NewsGlitz நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழகத்தில் 6 விதமான நாட்டு மாடுகள் இருந்தன. ஒன்று அழிந்து இன்று 5 ரகங்கள் தான் இருந்து கொண்டு வருகிறது. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மில்க் ப்ரொடக்ஷனில் 40% எருமையிலிருந்து வரக்கூடியது தான். நம்ம ஒன்றுமே பேசாமல் சும்மா வீட்டிலேயே உட்காந்துருந்து அடடா மாடெல்லாம் அழியுது, அச்சோ மாடு அழியுது, அந்த காலத்தில் அழகான மாடு இருந்தேன்னு பேசிகிட்டு இருந்தால் அழிஞ்சிட்டு தான் இருக்கும். போராட ஆரம்பித்தா பார்த்தீங்களா, இன்னைக்கு அனைத்து அரசியல்வாதிகளும் இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்குள் எட்டி குதித்து நிச்சயமாக நாங்கள் ஜல்லிக்கட்டை மீட்டெடுப்போம், ஜல்லிக்கட்டு நடத்துவோம் என்று கூற ஆரம்பிப்பார்கள். வட இந்தியாவிலே இருந்து வந்த அதிகாரிகள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில்தான் நம்மளை காட்டுமிராண்டி என்றும், உச்சநீதிமன்றம் தடை செய்ததற்கு எதற்காக நீ போராடுகிறாய் என்றும், போராடுவது எங்களுடைய உரிமை. உலகத்தில் 2 வகையான மாடுகள் இருக்கின்றன. ஒன்று பாஸ் இண்டிகஸ், ஒன்று பாஸ் டாரஸ். என்னுடைய பேர் karthikeya sivasenapathy, நிர்வாக அறங்காவலர், சேனாபதி காங்கேயம் கால்நடை ஆராய்ச்சி மையம் மற்றும் wiki என்ற ஒரு அமைப்பினையும் உருவாக்கி மதுரையில் அதன் நிர்வாக அறங்காவலராக பணிபுரிந்து வருகிறேன். காங்கேய மாடு பாதுகாப்பில் முக்கியமாக தமிழகத்தில் உள்ள பாரம்பரிய கால்நடையை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பல்லுயிர் பாதுகாக்க வேண்டும், பசுமை புரட்சி என்பது வேறு விதமாக பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பசுமை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேலை செய்து கொண்டு வருகிறோம்.
நாட்டு மாடுகள்னா என்ன, அதுல என்னென்ன வகைகள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நாட்டு மாடு என்பதில் ஒரு பெரிய குழப்பம் இன்று இருந்து வருகிறது. தேசி கேட்டில், நேட்டிவ் கவ் என்ற ஒரு விஷயத்தை பரப்பி வருகிறார்கள். அப்படி தேசி கேட்டில் என்ற ஒரு வார்த்தை எப்பொழுதும் இருந்ததில்லை. 1947க்கு முன் தமிழகம் பல விதமான நாடுகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 2000 வருட காலமாக சங்க இலக்கியத்தின் மூலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் வாழக்கூடிய பகுதி கொங்கு பகுதி, கொங்கு நாடு. கிழக்கே சென்றால் தஞ்சாவூர் நாடு. தஞ்சாவூர் நாடு என்பது இன்று பார்த்தோம் என்றால் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூரில் ஒரு பகுதி போன்ற பகுதி மாவட்டங்கள் எல்லாம் தஞ்சாவூர் நாடு. தொண்டை நாடு, இது வந்து சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி வரைக்கும், திண்டிவனத்து வரைக்கும், விழுப்புரத்து வரைக்கும், உளுந்தூர்பேட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய தொண்டை நாடு. அதே போல் தென்பாண்டி நாடு, மதுரைக்கு தெற்கே திருநெல்வேலி வரைக்கும் இருக்கக்கூடிய தென்பாண்டி நாடு. நாஞ்சில் நாடு, இது கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோயில் பகுதி, இதெல்லாம் நாஞ்சில் நாடு. இது போல ஒவ்வொரு பகுதியும் தமிழகத்திலே நாடுகளாக பிரிக்க, பாண்டிய நாடு, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, இதெல்லாம் பாண்டிய நாடு இருந்தது. அந்தந்த நாட்டிலே இருந்தது நாட்டு இனம். கொங்கு பகுதியிலே இருந்தது காங்கேயம் மாடு, பாண்டிய நாட்டிலே இருப்பது புளியகுளம் என்பது மாடு, தேனியில் இருக்கக்கூடியது மலை மாடு, வடக்கே தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொண்டை குட்டை, கீழே தெற்கே இருக்கக்கூடியது நெல்லை குட்டை மாடு. இது போன்ற மாடுகள் எல்லாம் தான் அந்தந்த பகுதிகளிலே நாட்டு மாடுகளாக இருக்கிறது. இதுதான் நமது தமிழகத்தின் நாட்டு மாடுகள். கிழக்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் நாட்டில் இருக்கக்கூடியது உம்பளச்சேரி என்ற ஒரு மாட்டினம். தமிழகத்தில் 6 விதமான நாட்டு மாடுகள் இருந்தன. ஒன்று அழிந்து இன்று 5 ரகங்கள் தான் இருந்து கொண்டு வருகிறது.
ரீசெண்டா மதுரையில மாணவர்களெல்லாம் வந்து தாக்கினாங்க, இத பத்தி உங்களோட கருத்து என்ன?
தமிழகத்தில் எங்கெங்கே தமிழகத்தைச் சேர்ந்த தென்னிந்தியாவைச் சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் வேலை பார்க்கிறார்களோ, குறிப்பாக IAS IPS அதிகாரிகள், அங்கெல்லாம் நமது கலாச்சாரத்தின் மீதும் நமது பாரம்பரியத்தின் மீதும் நமது கால்நடைகள் மீதும் ஒரு பெரிய வரவேற்பும் மரியாதையும் நமக்கு இருக்கிறது. இப்பொழுது தமிழக அதிகாரிகள் பணிபுரியும் மாவட்டங்களில் நமக்கெல்லாம் நல்ல பாதுகாப்பும் கலாச்சார ரீதியான புரிதலும் இருக்கிறது. ஆனால் மிக்க வருத்தமான செயல் நான் கூற ஒரு விஷயம், வட இந்தியாவிலே இருந்து வந்த அதிகாரிகள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில்தான் நம்மளை காட்டுமிராண்டி என்றும் உச்சநீதிமன்றம் தடை செய்வதற்கு எதற்காக நீ போராடுகிறாய் என்றும், போராடுவது எங்களுடைய உரிமை, இன்னும் ஆங்கிலேயர் ஆட்சியை நடக்கிறது, எங்களை வந்து போராடக்கூடாது என்று மிரட்டுவதும், மதுரையிலே அந்த மகேஸ்வரியை கைது செய்வதும், கல்லூரி மாணவர்களை கைது செய்வதும், வழக்கறிஞர்களை கைது செய்வதும் போன்ற விஷயங்கள் நடந்து வருகிறது. இதுவும் மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இதையெல்லாம் செய்யக்கூடாது. தமிழகத்துக்கு வரக்கூடிய வட இந்திய காவல்துறை அதிகாரிகள் தமிழகத்தின் கலாச்சாரம் என்ன, தமிழகத்தின் மொழி மீது உள்ள பற்று என்ன, இங்கே சங்க இலக்கியம் என்ன கூறுகிறது என்பதை பற்றியெல்லாம் ஒரு சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் மத்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் நடத்தி பின்னர் தான் இங்கே அனுப்ப வேண்டும். எப்படி இந்திய அரசாங்கத்தின் சார்பாக தூதராக ஒரு நாட்டுக்கு IFS அதிகாரியை அனுப்பி வைத்தால் அந்த நாட்டு கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமோ? உதாரணத்துக்கு ஜப்பான் சென்றால் அங்கே என்ன நிறத்திலே வீட்டுக்கு வருபவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க வேண்டும், பரிசு கொடுக்க வேண்டும். அந்த விராப்பிங் பிரவுன் கலராக இருந்தால் என்ன அர்த்தம், கருப்பாக இருந்தால் என்ன அர்த்தம், டீ கொடுக்க வேண்டுமா, காஃபி கொடுக்க வேண்டுமா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஜப்பான் செல்லும் அந்த அதிகாரிக்கு சொல்லி கொடுத்துத்தான் ஜப்பானுக்கு அனுப்புவார்கள். அதே போல் சைனாவுக்கு சென்றால் இந்திய தூதரக அதிகாரிக்கு அந்த தூதரக அதிகாரி ஒரு வீட்டுக்கு சென்றால், ஓ அது மிகவும் அழகாக இருக்கிறதே என்று கூறினால் சைனீஸ் கல்ச்சர் படி அதை நமக்கு கொடுத்து விடுவார்கள், நமக்கு கிஃப்டாக கொடுத்து விடுவார்கள். ஆதலால் அந்த அதிகாரி அப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று ஒவ்வொரு நாட்டுக்கு செல்லும் பொழுதும் ஒவ்வொரு பகுதிக்கு செல்லும் பொழுதும் அந்த மொழி, அந்த மக்களின் கலாச்சாரம், அந்த மக்களின் பழக்க வழக்கம் என்ன என்று தெரிந்து கொண்டுதான் எப்படி செல்கிறார்களோ, அதே போல் தமிழகத்துக்கு வரும் பொழுது, கேரளாவுக்கு வரும் பொழுது, ஆந்திராவுக்கு வரும் பொழுது, கர்நாடகாவுக்கு வரும் பொழுது, பாண்டிச்சேரிக்கு கவர்னராக வரும் பொழுது அந்த மக்களின் கலாச்சாரம் என்ன, அந்த மக்களின் உடை எப்படி, உணவு எப்படி என்று தெரிந்து கொண்டு வந்து விஷயங்களை பற்றி பேச வேண்டும்.
பால் வகையில A2 பால் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அப்படின்னா என்ன?
A1 A2 என்ற பால் வகைகளை பற்றி பேசி வருகிறோம். அதிகம் இந்த A2 என்ற பிராண்டிங்கை நாம் செய்ய வேண்டாம் என்று ஒரு வேண்டுகோள் இந்த காணொலியின் மூலம் வைக்கிறேன். காரணம் என்னவென்றால், A2 என்பது ஒரு ஆஸ்திரேலியன் கம்பெனியோ அமெரிக்கன் கம்பெனியோ அவர்களுடைய பிராண்டாக ரிஜிஸ்டர் செய்து விட்டார்கள். அது அவருடைய பிராண்ட். இன்னைக்கு எப்படி கொக்கோ கோலா, பெப்சி, சரவணபவன்லாம் இருக்கோ அது அவங்க பிராண்ட் இது. ஸோ A2 என்றால் என்ன, A1 என்றால் என்ன?
உலகத்தில் 2 வகையான மாடுகள் இருக்கின்றன. ஒன்று பாஸ் இண்டிகஸ், ஒன்று பாஸ் டாரஸ். இந்த பாஸ் இண்டிகஸ் எனப்படும் இனம்தான் நமது இந்திய நாட்டிலே பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கும் திமில் மற்றும் கொம்பு உள்ள மாடுகள். ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய பாஸ் டாரஸ் என்ற மாடுகள் கொம்பு இல்லாமல் திமில் இல்லாமல் இருக்கும். இந்த மாடுகளுக்கும் நமது மாடுகளுக்கும் அவர் மாடுகளுக்கும் 28 வகையான வித்தியாசங்கள் இருக்கிறது. நம்மளுடைய வெப்சைட்டில் kangayambull.com என்ற வெப்சைட்டில் எல்லாம் பார்க்க முடியும். அது கொடுக்கக்கூடிய பாலிலே பீட்டா கசைன் மார்பின் என்ற ஒரு புரதச்சத்து, ஒரு புரோட்டீன் இருக்கிறது. அந்த BCM7 என்பது குழந்தைகளுக்கு நல்லதல்ல, குறிப்பாக பெண்களுக்கு நல்லதல்ல என்று விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட்டுள்ளது. ஆதலால் மில்க் இன் the devil என்ற ஒரு புத்தகமும் இதை பற்றி தெளிவாக கூறுகிறது. இந்த காரணத்தினால் நாம் அந்த மாட்டுப்பால் வேண்டாம். நாம் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நமக்கும் நமது நாட்டு மாட்டின் பால், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கேயமாக இருக்கட்டும், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தார்பார்க்கராக இருக்கட்டும், சிந்தியாக இருக்கட்டும், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், இந்த திமில் உள்ள கொம்பு உள்ள மாட்டின் பால் நல்ல பால். அதே போல் எருமை பாலும் நல்ல பால். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மில்க் ப்ரொடக்ஷனில் 40% எருமையிலிருந்து வரக்கூடியது தான். அதில் எருமை பாலும் ஏற்றுதான். அந்த கணக்கில் எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த BCM7 என்ற தேவையற்ற ஒரு புரதச்சத்து கிடையாது. அந்த புரதச்சத்து உள்ள பாலை குடிப்பது கெடுதல். ஆதலால் நாம் அதை முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும்.
மத்திய அரசு இத பத்தி கண்டுக்கிற மாதிரியே தெரியல. இத பத்தி உங்களோட கருத்து என்ன?
2016 வரைக்கும் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒவ்வொரு முறையும் மார்கழி மாதத்தில் ஆரம்பித்து பிரதம மந்திரிக்கு பல கடிதங்கள் எழுதுவார்கள், மின் அஞ்சல் அனுப்புவார்கள். 25-30 விஷயங்கள் பிரதம மந்திரிக்கு பெட்டிஷன் கொடுக்கும் விஷயத்தில் ஜல்லிக்கட்டு 23வது இடத்திலே இருந்து வந்தது. ஆனால் 2017 ஒரு மாபெரும் புரட்சியையும் போராட்டத்தையும் தமிழகம் இன்று பார்த்து வருகிறது. இனிமேல் பாருங்கள், அனைத்து அரசியல்வாதிகளும் இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்குள் எட்டி குதித்து நிச்சயமாக நாங்கள் ஜல்லிக்கட்டை மீட்டெடுப்போம், ஜல்லிக்கட்டு நடத்துவோம் என்று கூற ஆரம்பிப்பார்கள். இது அரசியல்வாதிகளின் தவறு அல்ல, மக்களின் தவறு. மக்கள் எந்த விஷயத்துக்கு போராடுகிறார்களோ, எங்கே கூட்டம் கூடுகிறதோ அங்கே அரசியல்வாதிகள் நடுவில் வந்து நின்று கொள்வார்கள். நாம் இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும். வேண்டும் என்றால் எல்லா அரசியல்வாதிகளும் நம்முடன் சேர்ந்து கொள்ளட்டும், இல்லாவிட்டால் அவர்களுக்கு செல்வாக்கே இல்லாமல் போய்விடுவார்கள். அதனால் எல்லா அரசியல்வாதிகளும் இனிமேல் பாருங்கள், மக்களுடன் சேர்ந்து கொண்டு போராட ஆரம்பித்து விடுவார்கள்.
காலேஜ் மாடுகள்னா என்ன? அது முதல்ல வரும்போது எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவா இருந்தது? நம்ம நாட்டு மாடுகளை அது எப்படி ஓரம் கட்டுச்சு?
1970கள் வரைக்கும் கீ வில்லேஜ் சென்டர் ஸ்கீம் என்ற ஒரு ஸ்கீம் இருந்தது. நல்ல காளைக்கன்னுகளை, பாரம்பரிய காளைக்கன்னுகளை இந்த பகுதியிலே காங்கேயம், தஞ்சாவூர் பகுதியிலே உம்பளச்சேரி போன்ற காளைக்கன்னுகளை அரசாங்கம் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அல்லது கால்நடைத்துறையின் மூலம் அந்த காளைக்கன்னுகளை வைத்திருந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த காளையை இன சேர்க்கைக்கு பயன்படுத்தி 3 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த காளைக்கண்களை மாற்றி சிறப்பான ஒரு பாரம்பரிய கால்நடையை வளர்க்கக்கூடிய திட்டம் நடந்து கொண்டு இருந்தது. 1970களில் மத்திய அரசாங்கம், நடுவண் அரசாங்கம் integrated cattle development programme ICDP என்ற ஒரு நமது நாட்டுக்கு சீதோஷண நிலைமைக்கும் நமது நாட்டுக்கும் பொருத்தம் இல்லாத ஒரு திட்டத்தினை உருவாக்கி விவசாய கல்லூரிகள் மூலம், கால்நடை கல்லூரிகள் மூலம், பல்கலைக்கழகங்கள் மூலம் இந்த வெளிநாட்டு கால்நடைகளை ஃப்ரீஷியன், ஜெர்சி, சுவிஸ் பிரவுன் போன்ற கால்நடைகளை உள்ளே கொண்டு வந்தார்கள். அப்பொழுது இந்த காலேஜிலிருந்து, அக்ரிகல்ச்சரல் காலேஜிலிருந்து, அக்ரிகல்ச்சரல் கல்லூரியிலிருந்து வாங்கப்பெற்ற மாடுகளுக்கு பெயர் தான் காலேஜ் மாடுகள். காலேஜ் மாடு என்றால் இந்த Jersey, Swiss brown, Holstein Friesian, Holstein Friesian போன்ற மாடுகள் தான். இவைகளெல்லாம் தான் உள்ளே கொண்டு வந்து தான் இந்த நமது நாட்டினங்களுக்கு முதல் பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தது 1970களில் மத்திய அரசாங்கம் தான்.
இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ்க்கு இதை பத்தின அவேர்னஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எந்த அளவுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கு?
இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் தமிழ்நாட்டில் போய் நின்று, அது கல்லூரியாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், டக்குரு டக்குருன்னு சொல்லி பாருங்க. டக்குரு டக்குருன்னு சொன்னால் அங்கே கேட்கக்கூடிய சத்தத்தில், ஒரு காலத்தில் அண்ணா பேசும்போது, கலைஞர் வந்து பேசும்போது எப்படி ஒரு பெரிய வரவேற்பும் ஆரவாரமும் இருந்ததோ அதே போல் இளைஞர்கிட்ட டக்குரு டக்குருன்னு 2 வார்த்தையை சொன்னால் எவ்வளோ பெரிய சத்தம் வருதுன்னு அதிலிருந்து தெரியும். இளைஞர்கள் இப்பொழுது வந்து இந்த பாரம்பரியத்தின் மீதும், இந்த பாரம்பரிய கால்நடை மீதும், பாரம்பரிய விவசாயத்தின் மீதும் எவ்வளோ பெரிய ஆர்வம் கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். நிச்சயமாக பெரிய வரவேற்பு இருக்கிறது. இனிமேல் யார் நினைத்தாலும் இந்த பாரம்பரிய மாடுகளை அழிக்க முடியாது.
எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கிற அரசியல்வாதிகள் இந்த விஷயத்துக்கு மட்டும் குரல் கொடுக்காம இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
எங்கே மக்களிடையே பெரிய ஆதரவு கூட்டம் இருக்கிறதோ, மக்களிடையே போராட்டம் இருக்கிறதோ, மக்களுக்கு என்ன தேவை என்று அரசியல்வாதிகள் எண்ணுகிறார்களோ, அழுத புள்ள தான் பால் குடிக்கும். நம்ம ஒன்றுமே பேசாமல் சும்மா வீட்லேயே உட்காந்துருந்து அடடா மாடெல்லாம் அழியுது, அச்சோ மாடு அழியுது, அந்த காலத்தில் அழகான மாடு இருந்துன்னு பேசிகிட்டு இருந்தால் அழிஞ்சிட்டு தான் இருக்கும். போராட ஆரம்பித்தா பார்த்தீங்களா, இன்னைக்கு காங்கேயம் மீட்டிங் வந்திருப்பீங்க, நிறைய மீட்டிங்கில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் பாட்டுக்கு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சி சார்பற்று எங்கள் மேடைக்கு வந்து நின்று எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் நாங்கள் முழுசாக இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், இதை மீட்டெடுப்போம் என்று குரல் கொடுத்து விட்டு செல்கிறார்கள். ஆதலால் எங்கே கூட்டம் கூடுகிறதோ, போராட்டம் வெடிக்கிறதோ அங்கே அரசியல்வாதிகள் நிச்சயமாக இருப்பார்கள். குதிரைக்கெல்லாம் வந்து ஏன் குதிரை ரேஸை தடை பண்ண முடியலன்னு பார்த்தோம்னாங்க, குதிரைக்கெல்லாம் டாக்குமெண்டேஷன் ரொம்ப கிளியராக வச்சுருக்காங்க. இந்த குதிரை ரேஸ் ஓடினா தான் அந்த ப்ரீடை வச்சிருக்க முடியும், அந்த கண்டினியூட்டி இந்த ப்ரீடு இருக்கும், அந்த ரேசஸ் நடக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு டாக்குமெண்டேஷன் இல்லாமல் இருந்தது. அதை அறிந்து இப்பொழுது நாம் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனை செய்து முடித்திருக்கிறோம். ஒரு ஆய்வினை செய்து முடித்து அந்த புத்தகத்தை கூடிய சீக்கிரம் டெல்லியிலே ஒரு பெரிய விழா நடத்தி அந்த புத்தகத்தை வெளியிட உள்ளோம். மத்திய விவசாயத்துறை அமைச்சரையும் அதுக்கு கூப்பிடலாம் என்று உத்தேசித்திருக்கிறோம். பிரதம மந்திரி அவர்களை அழைக்கலாம் என்று இருக்கிறோம். வந்தால் மிகவும் சந்தோஷம். டெல்லியிலே ஒரு ப்ரெஸ் மீட், ஊடகங்களெல்லாம் சந்தித்து அங்கே ஒரு அவேர்னஸ், இதுக்காக ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி ஒரு 10 நாளுக்கு ஒரு எக்ஸிபிஷனை அங்கே டெல்லியிலே செய்யலாம் என்று திட்டமிட்டுள்ளோம். இதற்காக நிச்சயமாக போராடி வருவோம். திருப்பூரில் கூட இப்போது வனத்துக்குள் திருப்பூர் என்ற ஒரு அமைப்பைச் சேர்ந்த உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் நாம் எல்லாம் ஒன்று கூடி உச்சநீதிமன்றத்துக்கும் செல்வதற்கு என்ன செலவாகும், என்ன செய்ய வேண்டும், என்ன உத்தியை கையாள வேண்டும் என்று நாம் வந்து இதை பற்றி ஒரு முடிவெடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். அதையும் செய்ய போகிறோம். உச்சநீதிமன்றத்துக்கும் செல்லப் போகிறோம். இதை நாங்கள் ரெண்டில் ஒன்று பார்க்காமல் விடப்போவதில்லை.